இது காப்படி மேலே மலையாளத்தில் பண்ணுறோம். ஒரு முட்டையை கொடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்க வந்து அவங்களோட வாயில் வச்சுட்டு அவங்களோட சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆ ஓகே.
இது வந்து இந்த மாதிரி காரைக்குடி சைடு ரொம்ப ஃபேமஸ்ஸு.
எல்லாம் மக்கள் கூட்டம் பார்த்தீங்களா? உள்ள கடல மிட்டாய் தான் வாங்க வந்திருக்காங்க.
குழந்தைங்க வந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க கருப்பட்டி மிட்டாய்.
எனக்கு விவரம் தெரிஞ்சது 10-15 வருஷமாக நான் இங்கே தாங்க வாங்கிட்டு இருக்கேன் கடலை மிட்டாயை.
வந்து ஏணிப்பொடி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க, மலையாளத்தில் போடுறது.
ஆ
ரொம்ப அதிகமான காரம்லாம் இருக்காது, மீடியமான காரம் இருக்கும். நல்லாமே மக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
எனக்கு நம்ம ஊரில் வந்துட்டு கடல மிட்டாய் தானேங்க. கடல மிட்டாய் ப்ளஸ் இந்த சீனி மிட்டாய்.
கவர்மெண்ட்டே வந்து இந்த மாதிரி எள்ளு மிட்டாய்க்கு வந்து நல்லா ரெக்கமெண்ட் பண்ணாங்க. காராச்சேவு, சீவல், மிச்சரு, ஓம்பொடி, காரா பூந்தி, அப்புறம் மசால் கடலை ரொம்ப சாப்பிடணும்னு தோணும்.
ம் ம் ம்
நீங்கள் ரெண்டு பீஸ் சாப்பிட்டீங்கன்னா பாக்கெட்டே காலி பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக நல்லா கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாமே நல்லா வாங்கிட்டு போகிறாங்க.
என் பிள்ளைகளுமே பெரிய பசங்களாகிட்டாங்க, இப்போ சாப்பிட மாட்டேன்றாங்க. ஆனால் வருங்காலங்களில் பிள்ளைகளுக்கு இது கொடுக்குறது எல்லா வகையிலும் உடலுக்கு நல்லதுங்க.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி VVR கடலை மிட்டாய் தான் வந்திருக்கோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா கோவில்பட்டினாவே கடலை மிட்டாய் தாங்க ஃபேமஸ். சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இந்த கடலை மிட்டாய் ரொம்ப பிடிக்கும். இதை பற்றி நம்ம அண்ணன்கிட்ட கேட்டு தெரிஞ்சுப்போம். வணக்கண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
அண்ணா, நீங்கள் வந்து கோவில்பட்டினாவே கடலை மிட்டாய் தானே ஃபேமஸ்ஸு, அப்படின்னா உங்கள் கடையில் ஃபேமஸ்ஸு?
நாங்கள் 60 வருஷமாக அந்த தொழிலில் இருக்கோண்ணே.
சரிங்கண்ணா.
நம்மகிட்ட வந்து கடல மிட்டாய் நல்லா தரமாக இருக்கும்.
ம்
கடல மிட்டாய், கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய், மிச்சர் மிட்டாய், இந்த மாதிரி வெரைட்டி சாப்பிட்றோம்.
ஆ
இப்போ ரீசெண்டாக கருப்பட்டி மிட்டாய் போடுறோம்.
ஆ
நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ஆ
சின்ன குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரையும் நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க கருப்பட்டி மிட்டாய், கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய் எல்லாமே நல்லா தரமாகவும் இருக்கும், நல்லா ருசியாகவும் இருக்கும்.
ம் ஓகே. வேற என்னென்னலாம் பண்ணுறீங்க கடலை மிட்டாய் தவிர்த்து?
அது போக பார்த்தீங்கன்னா காராச்சேவு, சீவல், மிச்சரு, ஓம்பொடி, காரா பூந்தி, அப்புறம் மசால் கடலை, கொண்டக்கடலை, இந்த மாதிரி கார ஐட்டமும் பண்ணுறோம்.
ம் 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 எல்லா ஐட்டமும் உங்ககிட்ட இருக்குது.
எல்லா ஐட்டமும் இருக்குது. இஞ்சி மிட்டாயெல்லாம் நல்லா ஃபேமஸாக போகுது.
ஆ ஆ ஓகே
நல்லா ரொம்ப அதிகமான காரம்லாம் இருக்காது, மீடியமான காரம் இருக்கும். நல்லாமே மக்கள் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா.
ஓகே. ஆமாம், சின்ன பசங்களாம் ரொம்ப அந்த கடலை மிட்டாய்னா விரும்பி சாப்பிடுவாங்க, ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ஆமாம் ஆமாம்.
ஆ
என் பொண்ணுக்கே கடல மிட்டாய், கொக்கோ மிட்டாய் தான் அவங்களே விரும்பி சாப்பிட்றாங்க.
ஆ
ஏதாவது முன்னாடிலாம் வந்து பிள்ளைங்க வந்து சாக்லேட் சாப்பிட்ட காலம் போய் இப்போல்லாம் அவங்களே வந்து கொக்கோ மிட்டாய் வேணும், கடல மிட்டாய் வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு நல்லா ஃபேமஸாக இருக்குது.
ம் ஓகே. நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்ல போறீங்க?
ஆனால் இப்போ நம்மகிட்ட வந்து கருப்பு மிட்டாய் இருக்குது. இது நல்லா, ஆமாம், இது சுத்தமாக தனி கருப்பட்டிங்க.
கருப்பு மிட்டாய்.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது மண்டபம் மிட்டாய் இருக்குது.
ம்
இது கருப்பட்டி மேலே மண்டபத்தில் பண்ணுறோம்.
சரிங்கண்ணா.
அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் காரம் ஐட்டம் இருக்குது, சேவு, சீவல், மிச்சரு.
ஓகே. ஆ
அப்புறம் அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பருப்பு, மசாலா கடலை.
கடலை, இதெல்லாம் ஃபுல்லாக கடலை ஐட்டம்.
ஆமாம், அச்சு முறுக்கு இருக்குது, தேங்காய் மிட்டாய், இஞ்சி மிட்டாய் பூந்தி, பட்டாணி, கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய்.
ஆ அரிசி முறுக்கு. ம் ம்.
நம்ம சேவலே வந்து பல வெரைட்டிஸ் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி இந்த சேவு இருக்குது, அப்புறம் சீவல் இருக்குது, பொடி சேவு வச்சுருக்கோம்.
சரி. ம்.
இதிலே பார்த்தீங்கன்னா பட்டை சேவு இருக்குது, பட்டை சீவல் இருக்குது. இப்போ புதுசாக வந்து இந்த மாதிரி இப்படி சீப்பு சீவல் போடுறோம்.
ஆ. ஓகேங்க.
இது வந்து இந்த மாதிரி காரைக்குடி சைடு ரொம்ப ஃபேமஸ். இப்போ நம்ம ஊரில், ஆமாம், இப்போ நம்ம ஊர்லேயே இந்த மாதிரி சீப்பு சீவல் போடுறோம், அதுவும் நல்லாயிருக்கும்.
காரைக்குடி. ஆ. சரி.
இதிலே பார்த்தீங்கன்னா இது கார சீவலுங்க. இதிலே கார சேவும் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி சேவுலேயே பார்த்தீங்கன்னா 4 வெரைட்டிஸ் போடுறோம்.
ம்.
சீவலில் இந்த மாதிரி 3 வெரைட்டிஸ் போடுறோம். இந்த மாதிரி காரத்துலேயே பார்த்தீங்கன்னா மீடியமான காரத்துலேருந்து நல்ல காரமான ஸ்நாக்ஸ் வரைக்கும் பண்ணுறோம்.
ஓகேண்ணா.
சின்ன குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம்.
ஓகே.
அது மாதிரி இதை மைல்டான காரத்துலையும் இருக்குது, நல்ல காரமாக.
சின்ன பசங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க அந்த மாதிரி.
ஆமாம், சீவல் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
நம்ம கடை காரச்சேவு சீவல்லாம் வந்து சின்ன பிள்ளைங்களும் சாப்பிடலாம், ரொம்ப ஒன்றும் காரமாக இருக்காது.
ஆமாண்ணே. ம்.
அது மாதிரி பார்த்தீங்கன்னா கொக்கோ மிட்டாய் இருக்குது. சின்ன பிள்ளைங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வாயில் போட்டு பிள்ளைங்க வந்து சாப்பிடணும்னு நினைப்பாங்க.
ஆ.
ஒரு மிட்டாயை கொடுத்துட்டீங்கன்னா குழந்தைங்க வந்து அவங்களோட வாயில் வச்சுட்டு அவங்களோட சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, நல்லாயிருக்கும்.
ஆ. ஓகே. ஆ, இது நல்லா சூப்பராக இருக்கும் சின்ன பசங்களாம்.
ஆமாம், அதாவது இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்காது.
ஆ. ம்.
அதனால சின்ன பிள்ளைங்க வாயில் வச்சுட்டு அவங்க பாட்டுக்கா சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
ஆ.
சின்ன பிள்ளைங்க கொக்கோ மிட்டாய் வந்து இப்போ ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க.
ம்.
இப்போ வந்து சமீபத்தில் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டே வந்து இந்த மாதிரி எள்ளு மிட்டாய்க்கு வந்து நல்லா ரெக்கமெண்ட் பண்ணாங்க. கர்ப்பிணி பெண்களுக்கெல்லாம் வந்து எள்ளு மிட்டாய் இந்த மாதிரி நல்லா கொடுத்தாங்க. இரும்பு சத்துக்கு வந்து எள்ளு மிட்டாய் ரொம்ப நல்லது.
அண்ணா, இது என்ன மிட்டாயி?
இது வந்து ஏணிப்பொடி மிட்டாய்ன்னு சொல்லுவாங்க, மண்டபத்தில் போடுறது.
ஆ. ஆ.
இது வந்து ரொம்ப அது ட்ரெடிஷ்னலான மிட்டாய். முன்னாடி வந்து இந்த ஸ்வீட் ஐட்டம்லாம் வர்றதுக்கு முன்னாடி வந்து கருப்பட்டி மிட்டாய், இந்த மாதிரி ஏணிப்பொடி மிட்டாய் தான் எல்லாம் விரும்பி வாங்கி சாப்பிடுவாங்க. இப்போ மற்ற ஸ்நாக்ஸ் எல்லாம் வந்ததுக்கப்புறம் இது டிமாண்ட் இல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பழையபடி மக்கள் வந்து இந்த மாதிரி ஏணிப்பொடி மிட்டாய் வந்து விரும்பி சாப்பிட்றாங்க. அன்றைக்கி கருப்பட்டி, வெல்லம் இந்த மிட்டாய் வந்து வேணும்னு நல்லா கேட்டு வாங்கி சாப்பிட்றாங்க. வெளியூர்லேருந்து வரவங்க எல்லாமே நல்லா வாங்கிட்டு போகிறாங்க.
பாருங்க எவ்வளோ கூட்டம் இருக்கு பாருங்க. எல்லாம் மக்கள் கூட்டம் பார்த்தீங்களா? உள்ள கடல மிட்டாய் தான் வாங்க வந்திருக்காங்க. இப்போ நீங்க கையில் வச்சிருக்கீங்களா, இது என்னன்னா?
இது வந்து ஸ்பெஷல் கடலை மிட்டாய், ஏலக்காய் ஃப்ளேவரு, நல்லா நேச்சுரலான ஃப்ளேவரு.
ம்.
நீங்கள் ஒரு மிட்டாய் வேலை போட்டிங்கன்னா அந்த ஏலக்காய் மணம் வந்து வேலை எப்பயும் வீசிக்கிட்டே இருக்கும்.
சுவையே தனி இது.
ஆமாம், தனி டேஸ்ட்டுங்க.
ம்.
நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் மறக்கவே மாட்டீங்க.
ஆ.
திரும்ப திரும்ப சாப்பிடணும்னு தோணும். நீங்கள் 2 பீஸ் சாப்பிட்டீங்கன்னா ஒரு பாக்கெட்டே காலி பண்ணிடுவீங்க. அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும்.
குட்டி பசங்களாம் ரொம்ப அதிகமாக விரும்பி சாப்பிடுவாங்களா இது?
வயசானவங்களே பார்த்தீங்கன்னா வாங்கி, ஆமாம், வாங்கி வச்சுட்டு அப்பப்போ சாப்பிட்டு 2 பீஸ் சாப்பிடுவாங்க.
அதான் சின்ன பசங்க வயசான வரைக்கும் நான் விரும்பி சாப்பிடுவாங்க. ஆ.
ஒரு பீஸ் சாப்பிட வைக்கணும்னு நினச்சா நம்ம உங்களால் முடியவே முடியாது. கண்டிப்பாக ஒரு பாக்கெட்டே சாப்பிடுவீங்க.
அந்த அளவு சுவையாகவும் இருக்கும் இது.
ஆமாம், அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ம்.
இது வந்து வெனிலா ஃப்ளேவருங்க. இது வந்து எப்பயுமே நம்ம ரெகுலராக போடுறது. இது வந்து ஏலக்காய் ஃப்ளேவரு நல்லாயிருக்கும். இப்போ புதுசாக வந்து கருப்பு கிழமை போடுறோம். இது வந்து கருப்பு கிழமைங்க.
45, 40, 85, 85,
இது வந்து இப்போ நல்லா நயம் கருப்பட்டில் போடுறோம் தனி கருப்பட்டி ரொம்ப சூப்பராக இருக்கும். எல்லாமே சின்ன பிள்ளைங்களாம் இப்போ நல்லா விரும்பி சாப்பிட்றாங்க. அருமையான டேஸ்ட்டு. ஒரு தடவை வாங்கி சாப்பிட்டு பாருங்கள்.
ம்.
கருப்பட்டி குழம்பு சாப்பிட்டீங்கன்னா நீங்கள் அதுக்கப்புறம் எந்த மிட்டாயுமே சாப்பிடணும்னு நினைக்க மாட்டீங்க.
இதில் எத்தனை ஃப்ளவர் இருக்குதுண்ணா?
இதில் வந்து கருப்பட்டி வந்து ஒரே ஃப்ளேவர் தான், ஒரே ஃப்ளேவர்.
ஒரே ஃப்ளவர். ஓகே.
நான் அப்போ தான் வந்து கருப்பட்டியோட டேஸ்ட் வந்து என்ஜாய் பண்ண முடியும்.
ம்.
இல்லை நீங்கள் ஏலக்காவும் மற்ற ஃப்ளேவரை போட்டிங்கன்னா அந்த கருப்பட்டியோட டேஸ்ட்டை வந்து நீங்கள் என்ஜாய் பண்ண முடியாது.
ஓகேண்ணா.
அதனால தான் நாங்கள் அதில் வேறு எந்த ஃப்ளேவருமே மிக்ஸ் பண்ணாமல் வச்சுருக்கோம். வீட்டில் பார்த்தீங்கன்னா கொக்கோ மிட்டாய், எள்ளு மிட்டாய் போடுறோம், இஞ்சி மரப்பா போடுறோம்.
ஆ.
அது போக பார்த்தீங்கன்னா லட்டு, கருப்பட்டி மிட்டாய், வெள்ளை மிட்டாய் போடுறோம்.
ம்.
அப்புறம் இந்த சீனி சேவு, மண்டவெல்ல சேவு, இந்த மாதிரி ஐட்டம் போடுறோம். அப்புறம் காரத்தில் பார்த்தீங்கன்னா சேவு, சீவல், மிச்சரு, காரா பூந்தி, மசால் கடலை, எண்ணெய் பருப்பு, நெய் கடலை, கொண்டக்கடலை, இந்த மாதிரி ஐட்டம்லாம் போடுறோம். மக்கள் வந்து அந்த மிச்சர்லேயே பெரிய சைஸ் போடுறோம், அதை நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
ம்.
அது போக பார்த்தீங்கன்னா மிளகு சேவு போடுறோம். மிளகு சேவு, பொடி சேவும் ரொம்ப நல்லா விரும்பி கேட்குறாங்க மக்கள். திரும்ப திரும்ப கேட்கறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த பொடி சேவுலாம் நல்லா விரும்பி திரும்ப வேணும்னு கேட்டு வர்றாங்க.
ம்.
நல்லா மக்கள் நல்லா ரெஸ்பாண்ட் பண்ணுறாங்க.
உங்க பேர், எங்கேருந்து வரீங்க?
நான் வணக்கண்ணா, என் பேர் ராஜு. நான் சிவகாசி பக்கம் மடத்துப்பட்டி ஊரை சேர்ந்தவங்க.
சரிங்க. கடலை மிட்டாய் கடை தான் வந்துருக்கீங்க VVR. இங்கே தான் நீங்கள் வாங்குவீங்களா எல்லாமே?
எனக்கு விவரம் தெரிஞ்சது 10-15 வருஷமாக நான் இங்கே தாங்க வாங்கிட்டு இருக்கேன் கடலை மிட்டாயை.
சரிங்க. எப்படி இருக்கு சுவையெல்லாம்?
சுவை தரமாக தாங்க இருக்குது, ரொம்ப நல்லா இருக்குங்க.
ம்.
கடலை மிட்டாய் எல்லா வகையிலையும் உடலுக்கு நல்லதுங்க.
சரிங்க.
கடலையும் அதில் இருக்கிற வெல்லமும் இனிப்பு ரெண்டும் சேர்ந்து வர்றப்ப ஒரு இரும்பு சத்து கிடைக்கக்கூடிய ஒரு இதாக இருக்குது.
மசால் விலை என்ன விலை?
இது குழந்தைகளுக்கு கொடுத்து பழக்கப்படுத்தின இப்போ இருக்கிற தாய்மார்கள் அதை பழக்கப்படுத்துறது இல்லைன்றதான் என்னுடைய வருத்தம்.
காராப்பூந்தி
என் பிள்ளைகளுமே பெரிய பசங்களாயிட்டாங்க, இப்போ சாப்பிட மாட்டேன்றாங்க. ஆனால் வருங்காலங்களில் பிள்ளைகளுக்கு இது கொடுக்குறது எல்லா வகையிலும் உடலுக்கு நல்லதுங்க. இந்த விவிஆரில் வாங்கும்பொழுது எங்களுக்கு மன திருப்தியாக இருக்குங்க. அதுக்கு இணையாக நாங்கள் கடலை மிட்டாய் வாங்கும்பொழுது சீவலும் காரா சேவும் வாங்குவோங்க. அது இல்லாமல் கருப்பட்டி மிட்டாய் இது மாதிரி மற்ற ஐட்டங்கள் வாங்குவோம்.
காராப்பூந்தி அரை கிலோ வேறு அவ்வளோ.
நான் மாதத்துக்கு ஒரு தடவை வருவேங்க.
இப்போ என்ன இனிப்பு வாங்க வந்துருக்கீங்க?
இப்போ நான் சொன்ன ஐட்டமே எல்லாமே வாங்கிடுறேங்க.
நீங்க எல்லாமே A to Z கிடைக்குமா இங்க?
கிடைக்குதுங்க, எல்லாமே கிடைக்குங்க. ஒரு தரமான விலையில தரமான பொருள் கிடைக்குதுங்க.
எப்படி இருக்கு? டேஸ்ட் பண்ணி பாருங்களா இனிப்பு?
ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குண்ணா.
ஆ.
ரொம்ப அருமையான சுவை.
இங்கே தான் வருவீங்க, VVR தான் வருவீங்க.
கண்டிப்பாக வாரம் வாரம் இங்கே தான் வந்து வாங்கிட்டு போகிறேன்.
எங்கேருந்து வரீங்கண்ணா?
நான் இப்போ இருக்கிறது வந்து வெங்கடாசலம் வருங்க, வேலை செய்து பொள்ளாச்சி பக்கம். வாரம் வாரம் வந்து இங்கே வாங்கிட்டு போயிடுவேன் நான்.
வாரம் வாரம் வாங்கி போறீங்க. விவிஆர்ல வந்து அந்த அளவு டேஸ்ட் பிடிச்சிங்க.
ஆமாம், அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாமே பிடிச்சமான தீம்பண்டங்க தான். ஆமாம், சேவு, வறுவல், மிட்டாய் தான் ரொம்ப அழகாக கடல மிட்டாய் தான் வாங்குவேன் நான்.
நீங்க எது ரொம்ப விரும்பி சாப்பிடுவீங்க?
எனக்கு நம்ம ஊரில் வந்துட்டு கடல மிட்டாய் தானேங்க.
ஆ.
கடல மிட்டாய் ப்ளஸ் இந்த சீனி மிட்டாய்.
சரிங்க சரிங்க.
ஆமாம், அது மாதிரி சேவு வறுவல் நல்லாயிருக்கும்.
உங்க நேம் சொல்லுங்க. உங்க நேம் என்னண்ணா?
என் பேர் ராஜ்குமார், தமிழ் ஆசிரியராக நான் பணியாற்றிக்கிட்டு இருக்கிறேன்.
ஆ. இப்போ நம்ம வந்து VVR கடலை மிட்டாயில வந்து எல்லாமே அண்ணன் வந்து வீடியோவில் வந்து கடலை மிட்டாய் சம்மந்தமாக எல்லாமே, அந்த காரம் சம்மந்தமாக எல்லாமே வீடியோவில் வந்து தெளிவாக வந்து ஒன்று ஒன்றா வந்து அண்ணா வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. அண்ணா, இப்போ வந்து எக்ஸாக்ட் Location நம்ம கடைக்கு வரணும்னா எங்கண்ணா வரணும்?
கோவில்பட்டி தினசரி மார்க்கெட்டில் அந்த ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் தான் நம்ம கடைங்க.
சரிங்க.
VVR கிளம்புற கடைன்னு கேட்டால் எல்லாமே சொல்லிடுவாங்க.
ஓகே
ஆர்ச்சுக்கு ஆப்போசிட்டில் இருக்குங்க நம்ம கடை.
ஓகே. இனிப்புலேருந்து காரத்துலேருந்து எல்லாமே வந்து தெளிவாக மக்களுக்காக நீங்கள் சொன்னீங்க. வேற என்ன நம்ம மக்களுக்கு நீங்கள் சொல்ல விரும்புறீங்க?
கடலமிட்டாய் வாங்கி சாப்பிடுங்க, நல்லா சுவையாகவும் இருக்கும், நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமான ஸ்நாக்ஸுங்க இது.
ஆ
சின்ன குழந்தைங்க பெரியவங்க வரைக்கும் எல்லாமே சாப்பிட்லாம்.
ஓகே. ஆ
எல்லாம் சாப்பிடுங்க. நிறைய பேருக்கு கிஃப்டாக வாங்கி கொடுங்க. ஒரு பிறந்த நாள், கல்யாணம், இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கோ இல்லை உங்கள் சொந்தக்காரங்க வீட்டுக்கோ போகும்போது இந்த மாதிரி கடலமிட்டாய் வாங்கிட்டு போய் கொடுங்க.
ம்
கோவில்பட்டியில் இருக்கிற இந்த மாதிரி ஸ்நாக்ஸு தயாரிக்கிற கம்பெனிகளும் சப்போர்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நம்ம ஸ்நாக்ஸுக்கு வந்து தமிழ்நாடு ஸ்நாக்ஸை வந்து நீங்கள் ஊக்குவிச்சு நீங்கள் இந்த மாதிரி வியாபாரிகளை வந்து நீங்கள் சப்போர்ட் பண்ணிங்கன்னா நம்ம தமிழ்நாடு மக்கள் வந்து ரொம்ப நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாங்க.
ம் ஓகேண்ணா ஓகேண்ணா. அண்ணனோட நம்பர் வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன் அட்ரஸ் Location கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயிரன். பை.